பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது பழைய ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து சசிகலா சர்க்கரை ஆலை ஒன்றை வாங்கியிருப்பது சிபிஐ விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. சசிகலா மீண்டும் நெருக்கடியில் சிக்குகிறாரா? இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் அப்போது புழக்கத்தில் இருந்த ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாதவை என அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதே காலகட்டத்தில் காஞ்சிபுரத்தில் உள்ள பத்மாதேவி சர்க்கரை ஆலையை நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு பழைய ரூபாய் நோட்டுகளை கொடுத்து சசிகலா வாங்கியது சிபிஐ விசாரணையில் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பத்மாதேவி சர்க்கரை ஆலை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் நூற்றி இருபது கோடி ரூபாய் கடன் வாங்கி முறைகேட்டில் ஈடுபட்டதாக எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து சிபிஐ வழக்கு பதிந்து விசாரணை நடத்தியது. இந்நிலையில் இது தொடர்பாக கைப்பற்றப்பட்ட ஆவணங்களில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி வி கே சசிகலா நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ரொக்கமாக செலுத்தி சர்க்கரை ஆலையை வாங்கியதற்கான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பழைய ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்தி பினாமி பெயரில் சசிகலா இந்த ஆலையை வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வருமான வரித்துறை சோதனை நடத்திய போது இது தொடர்பாக ஏற்கனவே அவருக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பினாமி பெயரில் சொத்துக்களை வாங்குவது சட்டவிரோத நடவடிக்கை என்பதால் சசிகலா மீது கைது நடவடிக்கை பாய்வதற்கான வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.